ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்கறது முன்னாடி இந்த ஃபோட்டோ நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்ம விஜயசாந்தி சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த சாரியில் வந்து ஃபோட்டோஸ் எடுத்திருந்தா ஷேர் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது லாஸ்ட்டு விலாகில் வந்து நான் காமிச்சிருந்தேன், இந்த சாரியை பற்றியும் சொல்லியிருந்தேன். ரொம்ப ஃபோட்டோஸ் எடுக்கல, இது ஒன்று தான் எடுத்திருந்தேன், அதனால் இதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது, பூஜை வேலைகள் எப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
விநாயகர் சதுர்த்தி
சதுர்த்தி முடிஞ்சு 3 நாள் ஆகுது. இன்றைக்கி தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா தொடர்ந்து 2 நாள் வெற்றிக்குட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லைங்கிறனால நான் அவனையே பார்த்துட்ருக்கிற மாதிரி இருந்தது. நேற்றுலேருந்து தான் வீடியோ போட நான் ஸ்டார்ட் பண்ணேன். இதுக்கு விநாயகர் சதுர்த்தி முன்னாடி எடுத்த வீடியோஸ்லாம் போட்டதுக்கப்புறம் தான் இதை போட முடியுங்கிறனால நான் இன்றைக்கி தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோவில் சில்கி காமிக்கிறேன் இல்லைங்களா, விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி காலையில் நான் சில்கியை பார்த்தது தாங்க. அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை. கீழ் வீட்டில் நைட்டு வரைக்கும் இருந்தது. அடுத்த நாள் காலையிலேருந்து தான் வந்து காணும்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட இப்போ என்னோட 4வது நாள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சில்கி எங்கே போச்சுன்னே வந்து தெரியலங்க. அது கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கேன். என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி ஷார்ட் வீடியோவில் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து சில்கி கிடச்சிரும் கவலைப்படாதீங்களா வந்து சொல்லியிருந்தீங்க. எனக்கு அதுவே ரொம்ப ஆறுதலாக இருந்தது. எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது, சில்கி எப்படியா இருந்தாலும் வந்துடும்னு ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கிறேன். இங்கே கீழே அதுக்கப்புறம் வராண்டா படிக்கட்டுக்கிட்ட மேலே மாடிக்கு போனால் எங்கே போனாலுமே சில்கி ஞாபகமாக இருக்குங்க. அது எங்கெங்கெல்லாம் இருக்குமோ அந்த இடத்துலலாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி அதுமாரி தாங்க.
ஒரு
அது காலையில் போனது சாயங்காலம் வரைக்கும் ஆளே காணோம். ஆனால் சாதனாப்பா ஆஃபீஸ் விட்டு வரும்போது கொஞ்சம் தூரமாக போயிருந்தது. அங்கே நிறைய நாய் கூட விளையாண்டுட்டு இருந்ததாக வந்து சொன்னாங்க. இவங்க சாதனாப்பா பார்த்ததுமே பின்னாடி வண்டி பின்னாடி விளையாந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்ன அந்த இடம் வரைக்குமே நான் அன்றைக்கி போய் தேடிட்டும் வந்துட்டேன். நாங்கள் இல்லை. கோலத்தை பார்க்கும்போது அந்த ஞாபகம் வருதுங்க. கோலம் போடும்போதெல்லாம் ஒவ்வொரு நாள் வந்து என்னை கோலம் போடவே விடாது, கையை பிடிச்சி பிடிச்சிட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்கும். ஒரு 3 நாளாக எனக்கு சில்கி ஞாபகமாகவே தான் இருக்குது. கண்டிப்பாக சில்கி கிடச்சணுன்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 5:45 கிட்ட தாங்க வந்து எழுந்திரிச்சேன். ஏன்னா சாதாரணப்பா அவங்க இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக எழுஞ்சி தியானம் பண்ணுறதுனால நாமும் ஏஞ்சி அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அவங்க முடிக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு 2 நாள் எனக்கும் கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்ததுனால காலை டைமில் இப்போலாம் எழுந்திருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் நான் எழுந்திருக்கணும்னு ஆசை தான் இருந்தாலும் கொஞ்சம் அலுப்பாகவும் இருந்தது. அதனால் நான் எழுந்திருக்கல. ஒரு 5:45 போல் தான் நான் எழுந்திரிச்சேன். என்னோடய வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். ஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபஸ்ட்டு தெருவாசல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. அவங்க பிரம்மமுகூர்த்த பூஜையில் வந்து விநாயகருக்கு வந்து அருகம்புல் அர்ச்சனை வந்து பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நேற்று நைட்டு பூஜை ஷெல்ஃப் எல்லாமே ஓரளவு வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்ததுனால அவங்களுக்கு காலையில் எழுஞ்சி பூஜை செய்ய கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. முதல் நாள் நைட்டே கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி வச்சதுனால இப்போ ஏஞ்சி வந்ததுமே கிச்சன் பார்க்க ஃப்ரீயாக இருக்குங்க. டென்ஷன் இல்லாமல் நம்ம அடுத்தடுத்த வேலைகளை செய்யறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் எப்போதும் இப்படி தான் வந்து பண்ணுவேன். டெய்லி மட்டும் கிடையாதுங்க, அந்த விசேஷ விரத நாட்கள் வந்தாலும் நான் முதல் நாளே அதுக்கான முன்னேற்பாடு வேலைகள் எல்லாமே செஞ்சு வச்சிருவேன். அதனால தான் அடுத்த நாள் வந்து எனக்கு வேலைகள் வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். டென்ஷன் இல்லாமல் நம்ம கடகடன்னு வேலையை வந்து முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணேன்னா உளுந்து வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டு போகிறேன் வடைக்கு. அதுக்கப்புறமா மிஷினில் வந்து துணியை போட்டு விட்டுட்டு ஒரு கப் காஃபி குடித்தாதாங்க அடுத்த வேலையை நம்மளுக்கு சுறுசுறுப்பாக ஆகும். அதுக்கு தான் இப்போ பால் அடுப்பில் ஊற்றி வச்சுட்டு காஃபி குடித்ததுக்கப்புறமா குளிச்சுட்டு அதுக்கப்புறமா சமையல் வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணுவேன்.
இன்றைக்கி வந்து ராகுகாலம் 9:10 முடிஞ்சு அதுக்கப்புறமா தான் வந்து படைக்க போகிறோம். அதனால் அப்படியே ரிலாக்ஸாக பொறுமையாக என்னோடய வேலைகளை வந்து செஞ்சிகிட்டு இருந்தேன். சாதனாப்பா அவங்க தியானம் முடிச்சுட்டு அவங்க உடனே கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. என்னை வந்து ஈவினிங் அழைச்சிட்டு போகிறேன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. காஃபி போட்டுட்ருக்கும்போதே வந்து தயிர் கொடுக்குற பாட்டி வந்துருந்தாங்க. இப்போ பாட்டிக்கிட்ட வந்து ரெகுலராக வந்து டெய்லியும் 10 ரூபாய்க்கு இது வந்து பசும் தயிர் வாங்கிட்டு இருக்கேன் பசங்களுக்காக. தாத்தா கிட்ட வாங்குகிற தயிர் வந்து ரொம்ப புளிக்குதுங்க. காலையில் இப்போ சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், ஒரு 10 மணிக்கு மேலே டக்குன்னு புளிக்க ஆரம்பிச்சிருது, நல்லா இல்லை. அதனால் பாட்டிக்கிட்ட வாங்குகிற தயிர் நல்லா இருக்குது. அதனால் இப்போ அவங்கள்ட்ட தான் வாங்கிட்டு இருக்கிறேன். காஃபி குடிச்சதுக்கப்புறமா நானும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டேங்க. இனிமேல் வந்து சமையல் வேலையை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு 8 மணி போல் தான் நான் வந்து என்னோடய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். இன்றைக்கி வந்து மதியத்துக்கு சமையல் வந்து சீக்கிரமாகவே வந்து முடிச்சிட போகிறேன். காலையில் வந்து படைக்கிறதுக்கு மட்டும் வந்து சுண்டல், அதுக்கப்புறம் வடை, கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த பழம்லாம் வச்சு படைச்சிக்க போகிறேன். பசங்க பசிக்குதுன்னு சொன்னாங்கன்னா மாவு இருக்குது, வைக்கிற சாம்பாரை அதையே வச்சு ஊற்றி சாப்பிட்டுப்பாங்க. கொஞ்சம் பிளான் பண்ணி நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணாலே நம்மளுக்கு சமையல் வேலை, கிச்சன் வேலை எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு வந்து முடிஞ்சிடுங்க. எதை எதை ஃபஸ்ட்டு செய்யணும், எதை கடைசியாக வந்து செய்யணும், சமைக்கும் போது எந்தெந்த வேலையை வந்து கையோட வந்து முடிக்கலாங்கிறதுலாம் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிட்டு நீங்கள் வேலை செஞ்சாலே உங்களுக்கு வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு ஒரு அடுப்பில் வந்து பருப்பு வச்சுருப்பேன், இன்னொரு அடுப்பில் கொண்டக்கடலை, அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா இறக்க இறக்க அப்புறம் சாதம் வடிக்கிறது, அதுக்கப்புறம் கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணுறதுன்னு பொரியல் ரெடி பண்ணுறதுன்னு மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அதே போல் வந்து சமைக்கும் போது எடுக்கிற பொருளை கையோட அதை தான் அந்தந்த இடத்துல வைக்கணும். அதுக்கப்புறம் ஏதாவது சிந்தனை கையோட வந்து துடைக்கிறது, அதுக்கப்புறம் சிங்கில் ரொம்ப பாத்திரம் சேராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுற பாத்திரத்தை திருப்பி திருப்பி வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா சிங்க்லேயும் ரொம்ப பாத்திரம் சேராமலேயும் வந்து இருக்கும். நம்மளுக்கு பாத்திரம் விளக்குற நேரமும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஏன்னா இதுமாரி விசேஷ நாட்களில் கண்டிப்பாக சமையல் வேலை அதிகமாக தான் இருக்கும். நம்ம ஒன்று ஒன்றுத்துக்கும் சமையலுக்கு வந்து தனித்தனியாக பாத்திரம் எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா ரொம்ப பாத்திரம் அதிகமாக சேர ஆரம்பிச்சிருங்க விளக்குறதுக்கு. அந்த பாத்திரம் சேரதை பார்த்தாலே ரொம்ப டென்ஷன் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அதை விளக்குறதுக்குன்னு தனியாக நேரம் வந்து ஒதுக்கணுங்க. அதுக்கு தான் நான் வந்து சமையல் செய்யும் போது கிடைக்கிற கேப்பில் 1-2 பாத்திரங்களை வந்து கையிடவே கழுவி வச்சுக்கிட்டே இருப்பேன். எனக்காவது கொஞ்சம் அலுப்பாக இருக்கிற அன்றைக்கி தான் கொஞ்சம் சேர்ந்தா பரவாயில்ல அப்புறமா விளக்கிக்கலான்னு விட்டுறது. அடுப்பில் வைக்கிறதெல்லாம் வச்சுட்டு காய்கறிகளும் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன் சமையலுக்கு தேவையானது எல்லாமே. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள்லாம் வந்து இருக்கிறத வச்சு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதுதான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு பாக்ஸ் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த பாக்ஸோட எடுத்துகிட்டு வந்ததுனால காய்கறியெல்லாம் கட் பண்ணி அந்த பாக்ஸ்லேயே தான் வச்சிட்டு இருந்தேன். அதுக்குன்னு தனியாக பாத்திரம் எடுத்து கழுவிட்டு இருக்கணும். அதனால் அதே பாக்ஸ்லேயே வந்து கட் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். கண்டிப்பாக இந்தமாதிரி வெஜிடபிள் கட்ரு வந்து ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குது காய்கறிகள்லாம் வந்து கட் பண்ணுறதுக்கு. இதுமாதிரி பீன்ஸு, கொத்தரங்காய், கோவக்காய், அதுக்கப்புறம் வந்து கேரட் இதெல்லாம் வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. எனது இந்த கட்ரு அந்த நெட்டு வந்து லூஸாக இருக்கனால நான் ஒன்று ஒன்றா வச்சு கட் பண்ணுறேன். அப்பப்போ அந்த நெட்டை உள்ளே தள்ளிட்டு தான் கட் பண்ணுற மாதிரி இருக்குது. இல்லைன்னா வந்து 4-5 பீன்ஸ் ஒன்றா வச்சு கட் பண்ணிக்கலாம். கத்தி அருவாமனையில் கட் பண்ணுறதோட இதில் வந்து கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்க. நம்மளுக்கு வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடியுது. அது இல்லாமல் நம்மளுக்கு டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக கொழுக்கட்டை வந்து செய்வோம். அதுக்கு வெல்லம் வந்து தேங்காய்லாம் கண்டிப்பாக அதிகமாக தேவைப்படும். இதெல்லாம் நீங்கள் முதல் நாள் நைட்டு ஃப்ரீ டைமில் வந்து நீங்கள் தேங்காய் வந்து கீனி வைக்கிறது, வெல்லம் சீவி வைக்கிறதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த நாள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சாம்பார், பொரியல், வடைக்கு தேவையானது எல்லாமே வந்து கட் பண்ணியாச்சு. கொழுக்கட்டைக்கும் வந்து தேங்காய் கிண்ணி ரெடியாக தான் இருக்குது. அதை வந்து மிக்சியில் வந்து பல்ஸ் பவுடரில் வந்து போட்டு எடுத்துக்க போகிறேன். திருக்கிறதுக்குலாம் நம்மளுக்கு டைம் இல்லைங்கிறதுனால நான் இதுமாரி தான் வந்து செஞ்சுக்கிறது. எப்போதுமே திருக்கிறது கிடையாது, நான் மிக்சியில் தான் வந்து பல்ஸ் மோட்டரில் போட்டு எடுத்துக்கிறது.
பருப்பு கொண்டக்கடலாம் வெந்துருச்சு. அதை இறக்கி வச்சுட்டு இப்போ அடுப்பில் வந்து ஒலை வச்சு விட்டுருக்கிறேன். இப்போ இன்னொரு அடுப்பில் வந்து பொரியல் வந்து தாளித்து விடணும். கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வர்றதுங்கிறனால ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் அரைக்கிறதெல்லாம் அரைச்சிக்கிட்டு இருந்தேன். வெற்றிக்குட்டியும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டான். எழுந்ததுமே வந்து அங்கே அப்பா குளிப்பாட்டியும் விட்டுட்டாங்க. டிவி தான் வந்து பார்த்துட்ருக்குறான். சாதனா வந்து அவள் குளிச்சிட்ருக்கிறான். கமாண்டுக்குள்ளே உள்ள பாம்பு வந்ததுலேருந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆப்போசிட்டில் அந்த கமாண்டை ஒட்டி இந்த புதர் மாரி நிறைய செடி வளர்ந்துருக்குங்க. அது எப்போதுமே நாங்கள் தான் வந்து ஆள் வச்சு க்ளீன் பண்ணுவோம். நம்ம இப்போ இருக்கிற பாப்பா அவள் பேர் வினோதினி. பாப்பா பாப்பா சொல்லினே பழகிடுச்சு. பாப்பாவை கூப்பிட்டு தான் அவங்க அண்ணனையும் கூப்பிட்டு தான் கொஞ்சம் க்ளீன் பண்ண சொல்லியிருந்தாங்க. க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து அப்படியே ரிலாக்ஸாக என்னோடய வேலையை வந்து நான் செஞ்சுக்கிட்டே இருந்தேங்க, சமையல் வேலையை. என் வீடியோவில் உங்களை பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கணும். இன்றைக்கி நான் சமையல் செய்கிறது எதுவும் ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்கலை. செய்கிறது அப்படியே சும்மா அப்பப்போ லைட்டாக ஒரு கிளிப் எடுத்துகிட்டு இருந்தேன். அதை தான். ஒரு அடுப்பில் பொரியலும் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு அடுப்பில் கொழுக்கட்டைக்கு வந்து தண்ணி வந்து சூடு பண்ணிகிட்ருக்கிறேன். வடைக்கு வந்து மாவு அரைச்சிட்ருக்கிறேன். உளுந்து வடைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைக்கும் போது இதுமாரி ஐஸ் க்யூப் ஐஸ் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிட்டு அரைச்சிட்டிங்கன்னா நல்லா பந்து போல் பூத்து வரும். எனக்கு சமைக்கும் போது கிச்சனு கவுண்டர் டாப்லாம் பார்க்க நீட்டாக இருக்கணுங்க. நான் சமைக்கும் போதே க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கும். மூணு பேருமே நல்லா பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இடையில சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். அவங்களும் சாப்பிட்டுட்டு சாதனாப்பா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாவிலை தோரணம் கட்டுறது, அதுக்கப்புறம் இலை பிச்சுட்டு வந்து கொடுக்குறது, இதெல்லாம் அவங்க வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக தாங்க கொழுக்கட்டைக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கொழுக்கட்டைக்கு அந்த பூர்ணம் வைக்கிறதெல்லாம் வெற்றிக்குட்டி தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். கடைசியாக எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறமா தாங்க வந்து வடையை வந்து போட்டுட்டு இருந்தேன். அப்போ தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். ஃபஸ்ட்டே போட்டுட்டோம்னா ஒரு மாதிரி சவுத் பண்ண மாதிரி ஆகிடும் இல்லைங்களா? அதனால் வந்து கடைசியாக தான் வந்து போட்டேன்.
விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வீட்டில் சமையல் வந்து பார்த்திங்கன்னா பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை, கேரட்டு பீன்ஸு பொரியல், உளுந்து வடை அதாவது மெது வடை, சவு சவு சாம்பார் வச்சுருக்கிறேன், சுண்டல் தாளிச்சிருக்கிறேன். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான சமையல் தான். இன்றைக்கி வந்து பாயசம் ரசம் இதெல்லாம் வந்து பண்ணவே இல்லை. தயிர் இருக்குது, அதோட விட்டாச்சு. காலையில் தோசை சாப்பிட்டுட்டாங்க. இப்போ படைச்சோம்னா கொழுக்கட்டை அந்த சுண்டலே வந்து சாப்பிட்டுப்பாங்க. வேணும்னா சாதம் வேணும்னா வந்து சாப்பிட்டுப்பாங்க. மதியத்துக்கு வந்து இதே தான், என்னென்ன மிச்சம் இருதோ அதை வச்சு மதியமாக வந்து ஓட்டிக்கிறது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக தாங்க வந்து ஃபஸ்ட்டு வெளியில் நிலவாசலில் வந்து விளக்கேற்றிட்டு பூஜை ஷெல்ஃபில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து படைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மாவிலை தோரணத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். என்னமோ வெறுமனையாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருந்தது. சரி, நம்ம நேரமும் இல்லைங்கிறனால அப்படியே சும்மாவே வந்து கட்டி விட்டாச்சு. பிள்ளையார்பட்டி வந்து ஃபோட்டோ இருக்குது. மஞ்சள் விநாயகர் வந்து பிடிச்சி வச்சுருக்கிறோம். விநாயகர் சிலையும் வந்து இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து விநாயகர் வாங்கிட்டு வந்து படைக்கிற பழக்கம் வந்து கிடையாது. அதனால் விநாயகர் வாங்க மாட்டோம். மஞ்சளில் வந்து விநாயகர் வந்து பிடிச்சி வச்சுருவோம். அது மூணாவது நாள் வந்து தண்ணியில் கரைச்சிட்டு செடிகளுக்கு வந்து ஊற்றி விட்டுடுவோம். நம்மளுக்கு கிச்சன்லேயே பூஜை ஷெல்ஃபு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஷெல்ஃபும் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். அதனால் வந்து இப்போ எல்லாமே வச்சோம்னா கொஞ்சம் நெருக்கமாக தான் இருக்கும். அந்த விஷயம் ரொம்ப விசேஷ நாள் அன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரங்கள் ரொம்ப வந்து பூஜை ஷெல்ஃபில் வச்சுருக்க மாட்டேன், கொஞ்சமாக தான் இருக்கும். மற்றதெல்லாம் ஓரங்கட்டி கீழே எடுத்து வச்சுருவேன். எந்தெந்த விசேஷ நாளுக்கு இப்போ ஆடி மாதம்னா அம்மன் படம் ஃபஸ்ட்டு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து புரட்டாசியில் தழுகை போடுற மாதிரி இருந்தோம்னா பெருமாள் படம் வந்து கீழே இறங்கிடும். இப்போ விநாயகர் சதுர்த்திங்கிறனால விநாயகர் படம் ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கிறேன். அப்படியே மாறி மாறி வருவாங்க.
எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடித்து படைச்சி சாப்பிட்றதுக்கு ஒரு 11 மணிக்கு மேலே வந்து ஆகிடுச்சிங்க. நான் படைச்சதுக்கப்புறமா தான் வந்து சாப்பிட்டேன். பசங்களை முன்னாடி தோசை சாப்பிட்டதுனால இப்போ வெறும் கொழுக்கட்டை சுண்டல் மட்டும் போதும்னு சொல்லிட்டாங்க. சாதனப்பா சும்மா கொஞ்சமாக வந்து படைச்சதுக்காக சாதம் வச்சு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுமே வந்து ரெஸ்ட் எடுக்கலைங்க. காலையில் மிஷினில் துணி போட்டு விட்டது இதே லேட் ஆகிடுச்சி. துணியை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் வேலை இல்லைங்க. அதுக்கப்புறம் போய் நல்லா ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். ஏன்னா மதியம் சமைக்கிற வேலையெல்லாம் எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சு. அந்த டே ஃபுல்லாக அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட்டாக தான் போயிட்டு இருந்தது. எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் என்னுடைய வேலைகள் எல்லாமே இப்படி தாங்க வந்து போயிட்டு இருந்தது. இதில் நான் சொல்லியிருக்கிற 1-2 டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.